பூமியின் கடைசி பரியந்தமும் சாட்சியாயிருப்பாய், பயப்படாதே. அப்போஸ்தலர் 1:8. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது உண்மையான கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவருடைய கனவாகவும் இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் நாம் சாட்சியான வாழ்க்கை வாழ முடியாதபடி சிரமப்படுகிறோம். பிசாசு நம்மை ஒவ்வொரு நாளும் தவறான பாதையில் நடத்த முயற்சிப்பதனால் நமக்கு இப்படிப்பட்டதான சோதனைகள் வருகின்றன. அதனால் நாம் சாட்சியான வாழ்க்கையை வாழ முடியாமல் சிரமப்படுகிறோம். அதே நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் வந்துவிட்டால் சரியான பாதை எது, தவறான பாதை எது என்பதை அவர் காண்பித்து தந்து விடுகிறார். அதனால் நாம் பிசாசின் போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற்று ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்கிறோம். வசனம் சொல்வது போல நாம் பூமியின் கடைசி பரியந்தமும் அவருக்கு சாட்சியாக வாழ்வோம். அதனால் இப்படி பூமியின் கடைசி பரியந்தமும் சாட்சிகளாக இருப்பதற்கு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். அவர் நமக்குள் வரும்போது என்ன நடக்கிறது என்று வசனம் சொல்லுகிற இன்னொரு காரியத்தையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுதான் பெலனடைதல். நாம் பெலனடைந்த பிறகுதான் சாட்சிகளாய் இருக்கும் படலம் தொடருகிறது. நாம் பெலனடையாவிட்டால் நிச்சயமாக சோர்ந்து போய் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள்ளேயே முடங்கி போய்விடுவோம். அதே நேரத்தில் பெலனடைந்து விட்டோம் என்றால் நாம் எப்போதும் விடுதலை உணர்வோடு காணப்படுவோம். நம்மை எந்த பொல்லாத ஆவிகளும் தொட முடியாது. அவை நம்மை ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் கட்டி போட முடியாது. விடுதலையோடு சாட்சியுள்ளவர்களாக இருப்போம். இதுதான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கும் விடுதலையாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரே நம்மை வழிநடத்துவதனால் நாம் அசுத்தமான காரியங்களில் ஈடுபட மாட்டோம். இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷமும் தரிக்க மாட்டோம். அதனால் நாம் தேவன் விரும்பும் சாட்சிகளாக இருப்போம். ஒரு நிறைவான சாட்சி வாழ்க்கை வாழ முடியவில்லையே என்று ஏங்கி நிற்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்திற்கும் வருவார். அப்போது நீங்கள் பலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தமும் சாட்சிகளாக இருப்பீர்கள். ஆமேன்.